வெற்றிவேல் வீரவேல். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முருகனடிமை வாஸ்து S SELVA பேசுறேன். இன்னைக்கு நம்மளுடைய வாஸ்து பதிவுகள் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீச்சல் குளம், அதாவது swimmig pool எங்க அமைக்கலாம், அதை அமைக்கும் பொழுது என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத பத்தி நீங்க பார்க்க போறோம். இப்போ பொதுவாக வந்து ஒரு swimmig pool அமைக்கணும் அப்படின்னா முதல்ல நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அந்த swimmig pool அமைக்கிறீங்க அப்படின்னா முதல்ல பெரிய இடமா முதல்ல வாங்கணும் அப்படின்னு சொல்லுவேன் நான். ஒரு சிலர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு சின்ன இடத்துல வாங்கி அதுல வந்து எனக்கு வந்து ஒரு swimmig pool போடுற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அதாவது சின்ன இடம்ங்கிறதே நான் ஒரு 10 சென்ட் இடமே வந்து சின்ன இடம் தான் நான் சொல்லுவேன் நான். இந்த swimmig pool போடணும்னா கண்டிப்பாக ஒரு 25 சென்ட்டுக்கு மேல ஒரு 30 சென்ட் வரைக்கும் இருந்தால், 30 சென்ட்டுக்கு மேல இருந்தால் மிக மிக நல்லது. அந்த மாதிரி இடங்கள் இருந்து அதுல நீங்க வந்து ஒரு swimmig pool போடுறீங்க அப்படின்னா சரி. அதுவும் கூட கிழக்கு பார்த்த இடம் வடக்கு பார்த்த இடம் அப்படின்னா அதுல ரொம்ப கஷ்டமா போயிடும். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, இப்ப swimmig pool போடுறோம் அப்படின்னா எங்க போடுவோம் அப்படின்னா, அதாவது கீழே நிலத்துக்கு கீழே, அதாவது கீழே வந்து நம்ம swimmig pool போடணும் அப்படின்னா எங்க போடணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வடகிழக்கு பகுதிகளில் எப்பயுமே நம்ம வந்து நிலத்துக்கு கீழே போற தண்ணி அமைப்புகள்லாம் அங்கதான் அமைப்போம். அப்படி இருக்கும் பொழுது வடகிழக்கு பகுதியில தான் வந்து swimmig pool போடணும். இதெல்லாம் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப இதுல என்ன ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப வடக்கு பார்த்த இடமோ இல்ல கிழக்கு பார்த்த இடமோ இருந்துச்சுன்னா அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, வடக்கோ கிழக்கோ அவங்க வந்து மெயின் டோர் வச்சிருப்பாங்க. அப்ப மெயின் டோர், அதாவது வாசல் மெயின் கேட் வச்சிருப்பாங்க. இப்ப இங்க வரும்பொழுது இங்க swimmig pool இருக்குது அப்படின்னா இதை கடந்துதான் எல்லாருமே வந்து வீட்டுக்குள்ள போற மாதிரி இருக்கும். ஸ்விம்மிங் பூல்னா என்ன, அப்புறம் அந்த இடத்துல குளிக்கிற இடம் தானே. அப்ப அந்த குளிக்கிற இடத்த வந்து நம்ம பிரைவேசியா எல்லாம் வச்சுக்கணும். அப்ப பிரைவேசியா இருக்கும் பொழுது யாருக்கும் தேர்ட் பர்சன் யாருமே பார்க்காத இடமா தான் அது இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது இந்த வடக்கு கிழக்கு பார்த்த ஒரு மனை ஒரு நிலத்துல நீங்க வடகிழக்குல வந்து நீங்க வந்து நீச்சல் குளம் அமைக்கிறீங்க அப்படின்னா இதை இவர்கள் இந்த ஸ்விம்மிங் பூலை பார்த்துட்டு தான் நம்ம வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும் எல்லாரும். அப்ப இது மிகப்பெரிய தவறு. தவறுங்கிறத விட பிரைவேசி இருக்காது. அதனால இப்படி அமைக்க முடியாது. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிலர் அந்த இடத்த வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ஷீட் போட்டு மூடி வடகிழக்குல வந்து ஒரு மூடிய அமைப்பை கொண்டு வந்துருவாங்க. இந்த இடத்துல ஒரு ரூம் மாதிரியே கொண்டாந்து அதுக்குள்ளார வந்து swimmig pool கொடுப்பாங்க. அப்படி பண்ணிட்டாங்கன்னா அது மிகப்பெரிய தவறாயிடும். அதனால பெரும்பாலும் நான் என்ன சொல்றேன்னா, தெற்கு பார்த்த மனையோ இல்ல மேற்கு பார்த்த மனையோ இருந்துச்சு அப்படின்னா அந்த நிலத்துல நீங்க swimmig pool கட்டும் பொழுது மிக நல்லா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப மெயின் கேட்ல இருந்து உள்ள வராங்க அப்படின்னாவே நேரா வீட்டுக்கு தான் போக முடியும். தேர்ட் பர்சன் யாருமே வந்து ஸ்விம்மிங் பூலை பார்க்கவே முடியாது. அப்படி இருக்கும் பொழுது அது வந்து தெற்கு பார்த்த இடமோ இல்ல மேற்கு பார்த்த இடமோ இதுக்கு சாதகமான ஒரு சூழல்ல இருக்கும். swimmig pool அமைப்பதற்கு சாதகமான சூழல் இருக்கும். மிகப்பெரிய இடம் முதல்ல தேவை.
இடம் இருந்தால் மட்டும்தான் நீங்க swimmig pool போடணும். நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா swimmig pool போட்டவங்க நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. தவறான, அதாவது அது கட்டமைப்பு வந்து நான் வந்து வடகிழக்கு தான் போடுறேன்னு போட்டு அது என்ன பண்ணுவாங்கன்னா வடக்கு மேற்கு வரைக்கும் வந்துடும். ஒரு சின்ன இடமா இருக்கும், அதுல வடமேற்கு வரைக்கும் போட்டுருவாங்க. அப்படி போட்டவர்கள் எல்லாமே கட்டாயம் பாதிப்பை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய பாருங்க, ஒரு பெரிய பெரிய பங்களா, அந்த ஒரு நீங்களே பார்த்துருப்பீங்க, ஒரு பீச் ஹவுஸோ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு farm house ஓ இருக்குன்னா அங்கெல்லாம் வந்து இப்படிதான் கட்டியிருப்பாங்க. நிறைய இடங்கள்ல பாதிப்பு வந்துருக்கு, நீங்க பார்த்துருப்பீங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த swimmig pool சைஸ் போடும் பொழுது அது வடமேற்கு வரையோ இல்லை தென்கிழக்கு வரைக்கோ நீட்டி போட்டுட்டுருவாங்க. இடமும் சிறுசுக்கு ஏற்ற மாதிரி கம்பேக்டான இடத்துல போட்டுறதுனால வரக்கூடிய தவறுகள் தான் இது. முதல்ல நீங்க swimmig pool போடணும்னா பெரிய இடத்த முதல்ல எடுத்துக்கணும். அது மேற்கு பார்த்த சைட்டோ தெற்கு பார்த்த சைட்டோ அதுக்கு சிறப்பான இடமா இருக்கும். அது முதல்ல தெரிஞ்சுக்குங்க. சரிங்க, இப்ப நான் இங்க கீழே போடல, எனக்கு இடமும் சிறுசு தான், ஒரு 10 சென்ட் இடம் தான் இருக்கு. பட் ஆனால் அதில் நான் ஒன்று பில்டிங் கட்டுறேன், எனக்கு வந்து swimmig pool வேணும் அப்படின்னா தென்மேற்கு பகுதியில நீங்க swimmig pool கட்டலாம். வீட்டுடைய மேல் ஃப்ளோர்ல தென்மேற்கு பகுதியில நீங்க போடலாம். ஏன் தென்மேற்கு பகுதியில் போடலாம்? ஏங்க தண்ணி நீங்க வந்து swimmig pool குளிக்கிறத போய் தென்மேற்குல போடலாங்கிறீங்க, என்னங்க அப்படின்னு கேட்பீங்க. உங்களுக்கு தான் அது வந்து swimmig pool, எங்களை பொறுத்த வரைக்கும் அது தண்ணி தொட்டி. நிலத்துக்கு கீழே தண்ணி தொட்டி வந்தா வடகிழக்குல வரணும், நிலத்துக்கு மேல தண்ணி தொட்டி வரணும்னா அது தென்மேற்குல வரணும், அவ்வளவுதான். அப்ப ஒரு ஃப்ளோர் ஏற்றி நீங்க ஃப்ளோருக்கு மேல நீங்க வந்து ஒரு swimmig pool போடுறீங்க அப்படின்னா தென்மேற்கு பகுதியில் போட்டுக்கொள்வது மட்டுமே சிறப்பு. இந்த இடத்துல நீங்க கொண்டு போய் மேல் ஃப்ளோர்ல நான் வடகிழக்குல போட்டுக்கிறேன், ஏன்னா வடகிழக்குல தான் தண்ணி தொட்டி இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு பண்ணுனீங்க அப்படின்னா swimmig pool இருக்குன்னு நினைச்சிட்டீங்கன்னா மிகப்பெரிய பாதிப்பை சந்திப்பீர்கள். எனவே swimmig pool அமைக்கும் பொழுது மட்டும் மிக கவனமா பார்த்து கட்டணும். இதுல நீங்க உங்களுக்கு சில விஷயம் தெரிஞ்சிருப்பீங்க. swimmig pool அப்படிங்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் தண்ணி தொட்டி, நிலத்துக்கு என்ன வடகிழக்கு, நிலத்துக்கு மேல கட்டடத்துல என்ன தென்மேற்கு. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் ஒரு நீங்க வந்து swimmig pool அமைப்பதற்கான வாய்ப்பை நீங்க கட்டமைப்பை உருவாக்கணும். மேலும் இது போன்ற இன்னும் சிறப்பான நல்ல தகவல், வாஸ்து சார்ந்த தகவல்களை உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவில் தருகிறேன். என்னுடைய வாஸ்து பதிவுகளில் கடந்த சில வீடியோக்கள் நிறைய போட்டிருக்கேன், நிறைய வீடியோக்கள் பாருங்க. அதில் உங்களுக்கு வந்து ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நான் வந்து உங்களுக்கு கமெண்டில் உங்களுக்கு பதில் என்னால் முடிந்த நேரத்தில் உங்களுக்கு கமெண்ட் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.